மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 6வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, கடவுளை தேடுகிற ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு மனுஷிகளுக்கும் ஆண்டவர் நல்ல ஆலோசனைகளை கொடுத்து வழி நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, உம்மை ஏற்று வழி விலகி போகிறவர்களை கர்த்தர் தயவாய் மன்னித்தும் சமூகத்திலே சேரும்படி தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உம்மை நம்பி வருகிற உம்முடைய மக்களை ஒருபோதும் கைவிடாத வண்ணம் எம்மட்டமாய் தாங்கி நடத்துகிற தயவுக்காக நன்றி. இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
God bless you.